இந்த லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு ஒரு பொருளை கொண்டு போகிறதுக்கு மனுஷனையும் எறும்பையும் வச்சு ஒரு சின்ன சோதனை நடந்துச்சான். இதில் எறும்பு தான் ஜெயிச்சிச்சான். இப்போ இதை பார்த்தாதும் சிலர் சாதாரணமாக எறும்புங்க மனுஷங்க அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. சிலர் அதோட அறிவை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. சிலர் இது கடவுள் படைப்பு அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் இதுவும் மனுஷன் இயல்பாக ஆரம்பத்தில் வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் கூட இதை அறிவுன்னு சொன்னவனும் மனுஷனுக்கு நடுவில் கஷ்டப்பட்டான், கடவுள்னு சொன்னவனும் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டான். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எல்லாரும் பழகிட்டு இன்றைக்கி மிக்ஸில் இருக்காங்க. இப்போ இந்த ராக்கெட் ராஜா வந்து 10ஆம் கல்கி அவதாரம் பாகம் 3 அதில் நான் பேசுனதை வச்சு இது சயின்ஸ் கிடையாது, டாக்டர் பரலாம் கமெண்ட் போட்டிருந்தார். ஆனால் நான் பேசுகிறது வந்து மெயினாக ஆன்மீகம், அதாவது 10வது அவதாரத்தில் ஒரு விஷயந்தான் சரியாக நடக்கும், எல்லாம் நடந்து முடிந்த ஆன்மீகங்களில் அப்படின்னு வர்ற ஒரு விஷயத்தில் வந்து நான் 10வது அவதாரமாக சொல்கிற அந்த விஷயத்தில் இதுவும் நீ எப்படி சொன்ன, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அது யாருமே சொல்லாத இன்னொரு விஷயத்தையும் சொன்னால் தான் அது இன்னும் ஒரு காலத்தில் அது உறுதிப்படுத்தப்படும். நான் பார்க்குறத நான் சொல்கிறேன். இப்போ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, ஒரு பக்கம் கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. கடவுள் இருக்கிறவங்க சொல்கிறது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயம், இல்லைன்னு சொல்கிறவங்க அறிவுபூர்வமாக நீ கடவுளே பார்க்காத நீ எப்படி சொல்கிறன்ற மாதிரி இவங்களை அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்க மாதிரி இதுதான். ஏன்னா உறுதி செய்கிற விஷயம் உறுதி செய்யப்படுது. ஆனால் இது வரைக்கும் செத்து போனவன் எவனுமே திரும்ப வந்து நான் இதனால் சொர்க்கத்தை அனுபவித்தேன், இதனால் நான் நரகத்துக்கு போனேன், இப்படி யார் கடவுளை பார்த்தேன்னு யாரும் வந்து சொன்னதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாரும் ஒரு வகையான மனநோயாளிங்க தான். இது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எல்லா மதத்துக்கும் ஒரு அம்மா அப்பா என்ற ஒரு விஷயம், கடவுள்னு நம்புகிற அந்த ஒரு விஷயத்தில் ஒரு அம்மா அப்பா என்ற ஒரு மூலம் தேவைப்படுது. இந்த அம்மா அப்பா என்பது சொல்கிறது ஒரு மூலம், அடிப்படை. இப்போ நான் இருக்கேன்னா நான் எப்படி வந்தேன்? எங்கள் அம்மா அப்பா மூலம். எங்கள் அம்மா அப்பா எப்படி வந்தாங்க? அப்படி அது கடைசியில் போய் இந்த உலகமே பின்னோக்கி போனால் ஒரு மூலத்தில் போய் நிற்கும். அது எங்கேருந்து ஆரம்பித்ததோ அந்த மூலத்துக்கு கண்டிப்பாக போய் சேரும். பிக் பேங் தேரின்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி. அப்படி ஒரு விஷயத்தை நம்ம பேசும் பொழுது எல்லாம் இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும் சொர்க்கம் போகலான்னு சொல்கிறோம். இதில் வந்து ஒரு மதத்தில் அவங்க வந்து கடவுளை சிலையாகவும் புகைப்படமும் வச்சுக்கிட்டு இவங்கள தொட்டால் நம்ம சொர்க்கத்தை தொடலாம்னு நம்புகிறவங்களும் இருக்காங்க. இல்லை இல்லை இது இணை வைக்கிற மாதிரி ஆகும் இறைவனுக்கு, இது சிறுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி நம்புகிறவங்களும் இருக்காங்க. இதுக்கு எல்லாருக்கும் எல்லா மதங்களும் ஆனால் நான் சொர்க்கம் போகலான்னு சொல்கிறேன். அப்படி எல்லா மதங்களும் சொர்க்கம் போகலான்னு சொல்லும் பொழுது அந்த எல்லா மதத்துக்கும் அந்த 10ஆம் அவதாரம் தேவைப்படுகிறது. அப்போ அந்த 10ஆம் அவதாரம் என்னன்ற மாதிரி தான் நான் வீடியோவில் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன், அதை விளக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதுதான் நான் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு பக்கம் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் கடவுள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்ல வரேன், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் சொல்கிறது சரிதான் சொல்ல வரேன். அப்படி ஒரு விஷயம் இப்போ வந்து பெரியார் வந்து கடவுள் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் கடவுள் இல்லைன்னு சொல்கிற அந்த விஷயம் கூட இப்போது ஒரு அரபிக்காரன்ட்ட போயிட்டு ஒருத்தன் அரபிக்காரன் ஏதோ உங்களை ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன மனசாட்சியெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கோம், கடவுள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டேன் வச்சுங்களேன். உடனே நீங்கள் தமிழில் தான் சொன்னீங்க, அவன் புரிஞ்சுக்கிட்டு என்ன அல்லான்னு என்ன சொல்கிறான், அவன் சாபம் கொடுக்குறான்னா சுனுகுல் அல்லா அல்லா சுனுகுல் சுனுகுல் அல்லா அல்லா. நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்கிறது அவங்க அல்லான்னு கேட்கும். அந்த இல்லைன்ற வார்த்தையில் கூட அந்த இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இருக்குன்னு அர்த்தம். லானா இல்லை, இருக்கக்கூடிய ஒன்று இல்லை, இல்லை இருக்குன்ற மாதிரி வரும் இல் இல்லை. அதே மாதிரி அல்லான்னு அல்லாக்கு அர்த்தம் கூட அல்லா இருக்குது, லானா இல்லை. இப்படி தான். இப்போ நீங்கள் அதை வந்து தமிழில் இப்படி கடவுள்னு எழுதி அப்படியே திரும்ப அல்லான்னு எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் கடவுள் இல்லைன்ற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு அறிவு வந்து கொடுத்துட்டு போயிருக்கு. நான் அறிவாக தான் பார்க்குறேன் அனைத்தும். அந்த அறிவு பயணம் செய்யுது. இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற அறிவு நான் கேட்டு கிடைச்சதில்லை. இந்த அறிவு நான் என் பிள்ளைங்களுக்கு இயற்கையாக வந்துடுது, அப்படியே மாறி மாறி போகுது. அப்போ கடவுளை பார்க்க முடியுமா, யாரும் பார்த்தது இல்லையே, கடவுளை பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, கடவுளை எல்லாரும் பார்க்கலாம். இறைவன் வேற, கடவுள் வேற. கடவுள் வந்து ஒரு சொல், கட உள், அதை கடந்து உள்ளே செல் அப்படின்னு. இப்போ நீங்கள் கடவுள்னா நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுள்.
ஒவ்வொருவரும் நான் கடவுள், நீங்களும் கடவுள். ஏன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே கடந்து உள்ளே போகணும். நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே. நீங்கள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. உங்களுடைய உணர்வு உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் எல்லாமே. நீங்கள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் செத்ததுக்கு அப்புறமா இதுவா இறைவன் இருக்காரு எது சொன்னாலும் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இருக்கீங்கன்னா கடவுள் இருக்கிறார். இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா கடவுள் இருக்கிறார். அப்போ நீங்கள் வந்து கடந்து உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். நான் மட்டும் இல்லை, எனக்கு முன்னாடியே இருக்காங்க, எனக்கு அப்புறமும் வர போகிறாங்க. அப்போ இந்த முன்னாடியே இருந்தும் வர போகிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அது உங்களுக்கு புரிய வைக்கும், நீங்கள் மட்டும் இல்லைன்னு. அப்போ நீங்கள் கடவுள்னு உள்ளே போய் இருந்து கடந்து உள்ளே போனீங்கன்னா அதுக்கப்புறம் இறைவன் வரும், இறைவனை போய் தொடணும். இதுக்கு இடையில் மூலம் வந்து மாம்டேடு. அப்போ அந்த மாம்டேடு சொல்கிறாங்க இல்லை இறைவன், இறைவன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இல்லை என்ற ஒரு விஷயத்த ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம். இல்லை, அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இருக்குன்னு சொன்னீங்கன்னா எண்ணிக்கிட்டே போகலாம். அதான் 10ஆம் அறிவு, 10 அறிவுகள். நீங்கள் 6 சென்ஸ் சொல்கிறீங்களா? இல்லை, அது 10 அறிவுகள். அது நான் ஸ்டாப் போயிட்டு இருக்கும். அந்த 10 எண் எப்படி சுற்றி சுற்றி இன்ஃபினிட் பண்ணிகிட்டு இருக்குமோ அந்த மாதிரி. அப்போ இப்போ இதெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது நீ சொல்கிறது எப்படி நம்புறதுன்னா நான் ஏதாவது ஒரு சயின்ஸ் சொல்லி ஆகணும். இப்போ வந்து சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். இந்த பிரபஞ்சம் விரிந்து கொண்டு இருக்குதுன்னு ஒருத்தவங்க கண்டுபிடிச்சி, அப்புறமா கடைசியில் அதை எப்படி போய் கண்டுபிடிச்சி இது அப்படி அப்படி விரிஞ்சு கொண்டு இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு வெடிப்பில் தான் இது வந்து விரிஞ்சிட்ருக்கு, அது தொடர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு சிறு வெடிப்பின் மூலமாக வெடிக்குன்னு சொல்கிறாங்களே, இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. பிரபஞ்சம் விரியுது. அப்போ பிரபஞ்சம் விரிய விரிய ஸ்பேஸ், அதாவது விரிய விரிய அது எப்படி விரிகிறது? அங்கே இடம் இருக்குதா? இருக்கிறதுனால தானே விரியுது அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அப்போ இல்லைன்ற ஒரு விஷயத்துலேருந்து விரிஞ்சிட்டு இருக்குது. அப்போ விரிய விரிய பிரபஞ்சம் மட்டும் விரிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு இது கண்டுபிடிச்சாங்க சிறு வெடிப்புனால. ஆனால் இது வரைக்கும் எந்த சயின்டிஸ்டும் சொல்லலை, அதுவும் சொல்கிறான். அதாவது பிரபஞ்சம் விரிகிற மாதிரி சுருங்கிட்டும் இருக்குது. எப்படி சுருங்கிட்டே இருக்குது? பிரபஞ்சம் சுருங்கி கொண்டே இருக்கிறது. விரிய விரிய அதுக்கு எப்படி ஸ்பேஸ் கிடைக்குதோ, இடம் கிடைக்குதோ, சுருங்க சுருங்க. அதாவது நீங்கள் மைக்ரோஸ்கோப் வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா சின்னது சின்ன சின்ன சின்னது போனீங்கன்னா போயிட்டே இருக்கும். அது நான் ஸ்டாப் போயிட்டு இருக்கும். அதுக்கு எப்படி ஸ்பேஸ் கிடைக்கிது? இப்போ இதை நான் சின்னதாக இப்படி இப்போ விரிக்கிறேன், இதுக்கு மேலே இடம் இருக்குது. இப்படி இருக்கிற இதுக்கு மேலே இடம் இல்லை. இதுக்குள்ளேயே இவ்வளோ விஷயங்கள் சுருங்கி கொண்டு இருக்குது. ஸ்பேஸ் எப்படி கிடைக்கிது? இருக்குன்னா பிரபஞ்சத்துக்கு எப்படி ஸ்பேஸ் கிடைக்குதோ அது மாதிரி சுருங்கி கொண்டும் இருக்குது. அப்போ விரிஞ்சு கொண்டு இருக்கிற பிரபஞ்சத்துக்கு இவன் கணக்கு பண்ணுறான் சின்னதாக வெடிச்சிச்சின்னு. அப்போ சுருங்கி கொண்டு இருக்கிறதுக்கு பெருசாக ஒன்று வெடித்து சின்னதாக போகுது அப்படின்னு கூட எடுக்கலாம்.
ஸோ இதுவும் ஒரு சயின்ஸ். இதை வந்து ப்ரூஃப் இல்லை. நான் சொல்கிறேன், சூரியனுக்கு அங்கே சுய ஒளி கிடையாது, அது ஒளியை பெற்று தான் நம்மளுக்கு ஒளியை கொடுக்குதுன்னு. பூமிக்கு இழுப்பு சக்தி கிடையாது. இரவு என்பது ஒரு நிழல் தான், நிழலை போல தான் அந்த இரவும், அது பூமியின் நிழல். அப்போ நம்ம நிழலும் ஒரு இரவு தான். ஏன்னா இந்த நிழலுக்குள்ளே நம்ம சிறு உயிராக போய் நின்றோன்னா வச்சுங்களேன், அந்த இடம் நம்மளுக்கு இருட்டாயிடும். அதே மாதிரி நிறையா சயின்ஸு இது வரைக்கும் சயின்ஸ் சொல்லாத விஷயங்கள்லாம் சொல்கிறேன். கனவு ஏன் வருகிறது? அந்த ஸ்க்ரீனில் ஒளி பயணம் பண்ணுறதுனால தான் அந்த கனவு தூங்கிட்டு இருக்கும்போது அந்த அந்த இது நம்மளுக்கு சில இதுக்கு தெரியுது அப்படின்னு நிறையா சயின்ஸ் சொல்கிறேன். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். நான் அனுபவத்தை.